Good morning all of you, welcome to Jessy freez. இங்கே பாருங்கள், அழகான இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் வெயில் வெளியே நல்லா சன்னியாக இருந்தது. இப்போ பாருங்களேன், நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. டிஸ்லிங், நான் வந்து மழையை பெய்யல, டிஸ்லிங் தூறல் விழுந்துகிட்டே இருக்குது. எவ்வளோ அழகான அந்த நல்ல கிளைமேட் இந்த ஊர். எங்கள் ரோஜா பூக்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக சிரிச்சிட்ருக்காங்க. இதுக்கு நல்லா இப்போ கொஞ்சம் ஃபீடு இது, அதாவது முட்டைக்கூடு அதெல்லாம் கொடுத்து அதை நல்லா கொஞ்சம் கவனிச்சிக்கிறதுனால இப்போ கொஞ்சம் நல்லா நிறையா ஃப்ளாஸ்லாம் கொடுக்குது. இப்படி தலையாட்டும் போது அழகு தான். நிறைய செடிகள் வைங்க வீட்டில் எப்பயுமே. கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நிறைய செடிகள் வச்சு வளங்க. மலையடி வாரத்தில் இருக்கிற இந்த அழகான இந்த கிராமம் தான் இது. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.